அன்பு நெஞ்சங்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் தலம் இன்னொரு சக்தி பீடம். 51 சக்தி பீடங்களில் சக்தி தேவியின் செந்தூரம் வைக்கும் நெற்றி பகுதி விழுந்த இடம்தான் ஹிங்குலாஜ் மாதா கோவில். இது இந்தியாவில் இல்லை, பாகிஸ்தான் மண்ணில் இன்றும் கம்பீரமாக இருக்கும் ஒரு குகை கோவில், பாலைவன மலைகள் நடுவில் மறைந்திருக்கும் அதிசய தலம். மிகப் பழமையான சக்தி பீடங்களில் ஒன்று. புகழ்பெற்ற ஹிங்குலாஜ் மாதாவின் ஆலயம் பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள லஸ்பெலா மாவட்டத்தில் உள்ள ஹிங்கோல் தேசிய பூங்காவில் அமைந்துள்ளது. இக்கோயில் கராச்சி நகரிலிருந்து கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு ஹிங்குலாஜ் மாதா கோவிலை முஸ்லிம்கள் நானி கி மந்திர் அல்லது பிபி நானி என்கிறார்கள். அதாவது சிந்தி மொழியில் ஹிங்குலி என்றால் நெற்றியில் வைக்கும் குங்குமப் பொட்டு அல்லது செந்தூரம் என்று பொருள். அன்னையின் வகிட்டு குங்குமம் வைக்கும் உச்சந்தலை பிரம்மரந்திரம் இப்பகுதியில் விழுந்து சக்தி பீடம் ஆனதால்தான் இப்புனித இடத்துக்கு ஹிங்குலாஜ் என்று பெயர் வந்ததாம். இந்த மகாசக்தி பீடேஸ்வரியின் திருநாமம் கோடாரி. இங்கே காவல் தெய்வமாக விளங்கும் இறைவன் பைரவர், பீமலோசனர் என்று அழைக்கப்படுகிறார். இது ஒரு இயற்கை குகை. அந்த குகைக்குள் சின்ன பாறை வடிவில் அம்மன் அருள் தருகிறாள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த இடம் சக்தி வழிபாட்டின் ரகசிய மையமாக இருந்தது. புராணங்களின்படி சதி தேவியின் உடல் துண்டுகளாகி பூமியில் பல இடங்களில் விழுந்தது. அவையே 51 சக்தி பீடங்களாக உருவானது. அதன்படி இது சதி தேவியின் பிரம்மரந்திரம் தலையின் மேல் பகுதி விழுந்ததாக நம்பப்படுகிறது. அதனால் இந்த இடம் மிகவும் அதிர்வுள்ள சக்தி மண்டலம் என்று கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தின் வரலாற்றை நோக்கினால் தந்திர சூடாமணியில் ஹிங்குலா தேவி ஆலயம் முதல் சக்தி பீடம் என கூறப்படுகிறது. இத்தலத்தை ராமர், சீதை, இலக்குவன் வனவாசத்தின் போது தரிசித்ததாகவும் மகாபாரதத்திலும் குறிப்புகள் உள்ளதாகவும் தல வரலாறு சொல்கிறது. பரசுராமர் காலத்தில் சிந்து நாட்டை ரத்னசேன் என்ற சூரியகுல மன்னன் ஆட்சி செய்தான். அவனுக்கு 5 மனைவிகளும் 5 மகன்களும் இருந்தனர். பரசுராமர் க்ஷத்திரியர்களை அழைக்கும் சபதத்தில் சிந்து நோக்கி வருகிறார் என்ற செய்தி அறிந்து ரத்னசேனின் குடும்பம் பயந்து சரஸ்வதி நதி கரையில் ததீசி முனிவரின் ஆசிரமத்தில் அடைக்கலம் புகுந்தனர். ரிஷி ஆசிரம எல்லையில் போர் செய்யக்கூடாது என்பதால் பரசுராமர் அங்கு செல்லவில்லை. ஒருநாள் ரத்னசேன் வேட்டைக்கு சென்று தவறுதலாக ஆசிரம எல்லையை கடந்தார். அதைக் கண்ட பரசுராமர் அவரை கொன்றார். மனைவிகள் ஐவரும் கணவனுடன் சிதையில் உயிர் தியாகம் செய்தனர். மகன்களை ததீசி முனிவர் காப்பாற்றி பிராமண வேடத்தில் வளர்த்து வேதங்களை கற்பித்தார். பரசுராமர் வந்தபோது அவர்கள் யார் என்று அறியாமல் திரும்பிச் சென்றார். பின்னர் முனிவர் மூத்த மகன் ஜெய்சேனுக்கு ஹிங்குலா தேவி மந்திரம் உபதேசித்தார்.
அந்த மந்திரத்தை ஜபித்து ஜெய்சேன் தேவியின் அருளால் நாட்டை ஆட்சி செய்தான். இதைக் கண்டு பரசுராமர் மீண்டும் அவனை அழிக்க வந்தபோது ஹிங்குலா தேவி நேரில் தோன்றி, இவன் நல்லவன், என் பக்தன் என்று கூறி பரசுராமரை தடுத்தாள். பரசுராமரின் கோபம் தணிந்து தேவியை வணங்கி திரும்பினார். பிராமண வேடத்தில் வளர்ந்த க்ஷத்ரியராக இருந்ததால் ஜெய்சேன் மற்றும் அவன் வம்சம் பிரம்மகுல க்ஷத்ரியர் என அழைக்கப்பட்டனர். ஹிங்குலா தேவி அவர்கள் குல தெய்வமாக ஆனாள். ஒரு ஊரில் மூன்று சகோதரர்கள் வாழ்ந்தனர். பொற்கொல்லன், துணி தைப்பவன், க்ஷத்ரியன். மூவரும் ஹிங்குலாஜ் மாதாவுக்கு பக்தர்கள். ஒருநாள் அவர்கள் விவாதித்தனர், நம்மில் யார் அதிகம் சம்பாதித்து தேவிக்கு திருப்பணி செய்கிறார்களோ அவர்தான் தேவிக்கு பிடித்தவர் என்று பொற்கொல்லனும் தையல்காரரும் கூறினர். ஆனால் க்ஷத்ரியனால் அதிகம் சம்பாதிக்க முடியவில்லை. அதனால் மற்ற இருவரும் அவனை இகழ்ந்தனர். மனமுடைந்த க்ஷத்ரியன் அந்த இரவு ஹிங்குலாஜ் மாதா கோவிலுக்குச் சென்று, என்னை ஏன் விரும்பவில்லை அம்மா என்று அழுது வேண்டினான். மறுநாள் காலை தேவி அவர்களின் வீட்டு வாசலில் தோன்றி, என் கையில் உள்ள குங்குமத்தை முதலில் யாருக்கு வைக்கிறேனோ அவனே எனக்கு மிகவும் பிடித்தமான பக்தன் என்றாள். அதை கேட்டவுடன் தையல்காரன் கை கால் அலம்பச் சென்றான். பொற்கொல்லன் பூ எடுக்கப் போனான். ஆனால் க்ஷத்ரியன், நான் தகுதியற்றவன் என்று அமைதியாக நின்றான். அப்போது தேவி நேராக அவன் முன் வந்து குங்குமத்தை அவன் நெற்றியில் முதலில் வைத்தாள். அதன் மூலம் தேவி காட்டிய உண்மை, அவளுக்கு செல்வமும் பொருளும் வேண்டாம், உண்மையான பக்தி, தாழ்மை, மனம் நிறைந்த நம்பிக்கை மட்டுமே அவளுக்கு பிடித்தது. பிறகு மற்ற இருவருக்கும் குங்குமம் வைத்து மூவருக்கும் அருள் வழங்கினாள். இந்து மதத்தின் சைவத்தில் ஒரு பிரிவாக உள்ள நாத் எனும் மதத்தினர் இங்கே ஏராளமானோர் இருந்துள்ளனர். இன்றும் நாத் யோகிகள் பலரை அங்கே காண முடிகிறது. உஜ்ஜயினி ராஜவம்சத்தைச் சேர்ந்த ஒருவர் நாத் சம்பிரதாயத்தில் மிகவும் தீவிரமாக ஈடுபட்டார் என்று கூறப்படுகிறது. நாத் சம்பிரதாயத்தை கடைபிடிக்கும் சாதுக்களை கான்படா யோகிகள் என்று அழைக்கின்றனர். கான் என்றால் இந்தியில் காது, படா என்றால் கிழிந்த என்று பொருள். இவர்கள் துறவரம் செல்லும் முன் இவர்களின் இரு காதுகளிலும் ஓர் அங்குல நீளத்தில் நீண்ட துளை இடப்படும். அத்துளையில் வெள்ளித் தகட்டால் செய்யப்பட்ட வளையங்களை அணிந்த இந்த சந்நியாசிகளை அங்கே நடக்கும் பெருந்திருவிழாக்களில் கூட்டம் கூட்டமாக காணலாம். ஹிங்குலாஜ் மாதா நோய்களை குணமாக்குபவளாகவும் கற்பை காப்பவளாகவும் வணங்கப்படுகிறாள். இவள் குஜராத்தின் க்ஷத்ரிய வம்சத்தவரின் குலதெய்வமாவாள் என்றும் வரலாறுகள் கூறுகின்றன. இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இந்த தலத்தில் பெரிய கோபுரம் இல்லை.
மணி ஓசை இல்லை, அழகான அலங்காரம் இல்லை. ஆனால் அழகாக தோற்றமளிக்கும் ஹிங்கோல் நதிக்கரையில் உள்ள ஒரு மலைக்குகையில் ஹிங்லாஜ் பீடம் உள்ளது. இப்பீடத்தின் கருவறையை அடைய உயரம் குறைவாக தென்படும் குகைவாயில் வழியாக ஊர்ந்துதான் செல்ல வேண்டும். அன்னைக்காக ஹோமம் நடத்தப்படும் போது ஹோமத்தின் பூர்ணாஹூதியின் போது எழும் உயர்ந்த ஜுவாலையில் கோடாரி அன்னையின் திருவுருவம் ஒரு நொடி நேரத்தில் சிலருக்கு தென்படும் என்பார்கள். ஆனால் ஹிங்லாஜ் பீடத்தின் குகை கருவறையில் வருடம் முழுவதும் இடைவிடாமல் எரியும் தீ ஜுவாலையில் அன்னையின் திருவுருவத்தைக் காணலாம் என்கிறார்கள். அந்த குகையில் இரண்டு சுயம்பு வடிவங்கள் உள்ளன. இந்த சுயம்புவே ஹிங்குலாஜ் மாதாவின் வடிவமாகும். சுயம்பு வடிவத்தில் செந்தூரம் பூசப்பட்டிருக்கும். கோவில் அதிகாலை முதல் மாலை இருள் சூழும் நேரம் வரை திறந்திருக்கும். உலர் பழங்கள், இனிப்புகள், சிந்தூர், குங்குமம், தேங்காய், வளையல்கள், சிவப்பு நிற துணிகள், அத்தர் மற்றும் அகர்பத்திகள் ஆகியன தேவிக்கு இங்கு பக்தர்களால் வழங்கப்படுகின்றன. அந்த குகைக்குள் நுழைந்தவுடன் ஒரு அதிர்வு, ஒரு அழுத்தமான சக்தி உணர்வு பல பக்தர்கள் அனுபவிக்கிறார்கள். அம்மன் உருவம் சிலை அல்ல, பாறை வடிவ சக்தி சின்னம். இது நமக்கு என்ன சொல்லுகிறது? சக்தி கட்டிடங்களில் இல்லை, இயற்கையிலே நிறைந்திருக்கிறது. ஹிங்குலாஜ் யாத்திரை. இந்த அம்மனை தரிசிக்க பயணம் சுலபமில்லை. பாலைவன பாதை, மலைப்பகுதி, நீண்ட நடைபயணம். ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஹிங்குலாஜ் யாத்திரை சென்று அம்மன் தரிசனம் செய்கிறார்கள். இந்த யாத்திரை பாவநிவர்த்தி பயணம் என்று கருதப்படுகிறது. எல்லா மதத்தவரும் வணங்கும் அம்மன் ஹிங்குலாஜ் மாதா இந்துக்கள் மட்டும் அல்ல, அங்குள்ள உள்ளூர் மக்கள் கூட அம்மனை புனித தெய்வசக்தி என்று மதிக்கிறார்கள். அம்மன் எல்லோரையும் காப்பாற்றும் பூமித்தாயின் வடிவம் என்று நம்பிக்கை. ஆன்மீக அர்த்தம். ஹிங்குலாஜ் மாதா நமக்கு ஒரு ஆழமான உண்மை சொல்லுகிறாள். உண்மையான சக்தி அமைதியான கோவில்களில் மட்டும் இல்லை, கடினமான வாழ்க்கை பயணத்திலும் உள்ளது. பாலைவன பயணம் போல வாழ்க்கையும் கடினம். ஆனால் நம்பிக்கையோடு நடந்தால் சக்தி நம்மை அடைய விடமாட்டாள். அம்மன் ஹிங்குலாஜ் அக்னி சக்தி. தீமை எரியும், நல்லவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். நம்பிக்கையோடு அவளை நினைத்தாலே அம்மன் உள்ளிருளை எரித்து வாழ்க்கையில் ஒளி தருவாள். ஓம் ஹிங்குலாஜ் மாதாயை நமக. நீங்கள் இதற்கு முன்னாடி இந்த கோவில் பற்றி அறிந்திருக்கிறீர்களா? இந்த பதிவு பக்தியோடு ஒரு அருள் பரவசத்தையும் தந்தால் ஓம் சக்தி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள், லைக் பண்ணுங்கள். இதுபோல வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் ommuruga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.